நீலகிரி மாவட்டம் கூடலூர் மங்குழி பகுதியில் ஆண்டி என்பவருக்கு சொந்தமான தேயிலை தோட்டம் உள்ளது. இவரின் மகன் அருண்குமார் நேற்று இரவு வேலை முடிந்து தேயிலை தோட்டம் வழியாக வீட்டுக்கு சென்றார். நடைபாதையில் சிறுத்தை படுத்து கிடப்பதை பார்த்து அலறியடித்து ஓடினார். வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். வன ஊழியர்கள் அப்பகுதியில் ஆய்வு செய்த போது தேயிலை தோட்டம் நடைபாதையில் சிறுத்தை உயிரிழந்து கிடப்பது தெரிந்தது. இரவு முழுவதும் சிறுத்தை உடலை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டனர். கூடலூர் உதவி வன பாதுகாவலர் கருப்பையா, வனச்சரகர் ராதாகிருஷ்ணன், வனவர் வீரமணி இன்று காலை சிறுத்தை உடலை ஆய்வு செய்தனர். அதன் உடலை முதுமலை கால்நடை டாக்டர் ராஜேஷ்குமார், நெலாக்கோட்டை அரசு கால்நடை டாக்டர் கவினயா, பிரகதி அறக்கட்டளை நிர்வாக இயக்குநர் மற்றும் கால்நடை டாக்டர் சுகுமாரன் பிரேத பரிசோதனை செய்தனர். வனத்துறையினர் கூறுகையில், இறந்த பெண் சிறுத்தைக்கு ஏழு வயது இருக்கும். உடலில் காயங்கள் ஏதும் இல்லை. நுரையீரல் உள்ளிட்ட சில உள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. ரசாயன பரிசோதனைக்காக சிறுத்தையின் உடல் மாதிரிகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதன் முடிவுகள் வந்த பின்பே சிறுத்தை இறந்த காரணம் தெரியவரும் என்றனர்.